இப்போல்லாம் பெரும்பாலும் டாக்டர்கிட்ட போனால் எந்த டாக்டராக இருந்தாலும் பால் சாப்பிட, பால் சம்மந்தமான பொருள் எதுவுமே சாப்பிடாத அப்படிங்கிறாங்க. ஆடுதுறை ஆராய்ச்சி நிலையத்துலையும் சொல்லுவாங்க, வெள்ளையாக இருக்கிறது எல்லாத்தையும் மைதா, அரிசி, பால், தயிர், வெள்ளையாக இருக்கிறது எல்லாத்தையுமே ஒதுக்கிடணும், கலர் கிழங்கு தான் இருக்கணும், கலராக இருக்கிறது கேரட்டு, பச்சையாக இருக்கிற பீன்ஸு, இதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. உண்மைதான். பால் அந்த காலத்தில் குடிச்சிட்டு 90 வயசு 95 வயசு வாழ்ந்தவர்கள்லாம் இருக்காங்க. ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 ml 500 ml coffee ஒரு வேளைக்கு சாப்பிடுவாங்க. நைட்டு ஒரு டம்ளர் பசும்பால் இல்லாமல் படுக்க மாட்டாங்க. பசும்பால் தான் சாப்பிடுவாங்க விரத நாட்களில். ஹார்லிக்ஸ் சாப்பிட பயத்தங்கஞ்சி வச்சு அதில் பால் ஊற்றி தான் சாப்பிடுவாங்க. எல்லாமே கஞ்சிகளுக்கு, எல்லா கஞ்சிகளுக்கும் நெல்லுறுத்த மாவு இருந்தாலும் அதுக்கும் பால் தான் தொடுவோம். பாலுங்கிறது வந்து நிறையா இப்போ பயன்படுத்தி அவங்கெல்லாம் 90 வயசு வாழ்ந்தாங்க. இப்போல்லாம் ஆவரேஜ் 75 80 கூட இருக்க முடியல. ஆனால் பாலை குறைன்னு டாக்டர் சொல்கிறாங்க. இது எந்தளவு உண்மை, எதுக்காக இது சொல்கிறாங்க அப்படின்னு யாராவது இதை படிக்கிற ஒரு டாக்டராவது விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எனக்கு என்னை போன்ற வயதானவர்களுக்கு பாலை குறைங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது. மைதா சொல்கிறது நியாயம், வேறு இதர பொருட்கள் கிழங்குகள்லாம் சவாரி கட்டை, அதுமாரி கிழங்குகளை சொல்கிறதும் நியாயம், பூமிக்கு அடியில் விளைஞ்ச கிழங்குகள். ஆனால் பால், பசும்பால் வந்து இப்போ கலப்படமான பேக்கெட் பாலை வேண்டான்னு சொல்கிறாளா? பியூர் பால் கிடைக்கல, இப்போ பசும்பால்னு கொண்டு வந்து கறந்து தரா 80 ரூபா வரைக்கும் லிட்டரு 100 ரூபா வரைக்கும் போகுது. அதையும் சாப்பிடக்கூடாத. பசுமாடுகள்லாம் அழிக்கணும்னு ஒரு சமயம் ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்கா. இதில் எது உண்மைன்னு மனசு ஏற்றுக்க முடியல. வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸாக இருக்குது, அதில் ஒரு நியூஸாக இருக்குது. கிரிக்கெட் பிளேயர் தோனியெல்லாம் கூட 5 லிட்டரு ஒரு நாளைக்கு பால் குடிப்பார் அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். எது உண்மை எது நிஜம்னு தெரியல. இதை படிக்கிற நீங்களும் சஜஷன் சொல்லுங்க. எது இது கரெக்டு தானே 100%ங்கிறதையும் சொல்லணும். அது குறை கூடுறதுக்காக சொல்லல, பாலை ஏன் தவிர்க்கணும்னு சொல்கிறா, வெள்ளை பண்டங்கிற ஒரு காரணத்தினாலயா என்னன்னு தெரியல. பால், தயிர், மோர் கரைச்சி குடித்தா அவ்வளோ நல்லது, பட்டர் மில்க்கு நல்லதுன்னு சொல்கிறா. ஆனால் அந்த பால் இல்லாமல் எப்படி பட்டர் மில்க்கு தயாரிக்க முடியும்? மோரை நல்லா கரைச்சி குடிங்க, பெருங்காயம் போட்டு லைட்டாக உப்பு போட்டுங்கிறாங்க. ஆனால் அந்த பேசிக் பால் இல்லாமல் என்ன பண்ண முடியும்? ஆனால் இதே பால் வந்து இப்போ படித்தேன், செயற்கை பால்னு ஏதோ பாகிஸ்தான்லேருந்து வந்திருந்தது, 500 கிலோ வாங்கி வச்சுருந்தாங்க. அரை கிலோ இதில் வந்து கிட்டத்தட்ட 1000 லிட்டரு பால் தயாரிக்கலாம், செயற்கை பவுடர், செயற்கை பவுடர், வெரி குட், செயற்கை பவுடர் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன வாங்கிட்டு வந்தை? என்ன வாங்கிட்டு வந்தை? உனக்கு இல்லடி தக்காளி.
ஆகையினால பால் பொருட்கள் வந்து எந்த அளவுக்கு கெடுதல், எனக்கு நம்பாவையும் இருக்க முடியல, நம்பியும் ஃபுல்லாக செயல்படுத்த முடியல. பாலை ஏன் அவாய்ட் பண்ணணும்னு டாக்டர் சொல்கிறா. இதை படிக்கிற டாக்டர்ஸோ யாரோ இருந்தால் இதுக்கு விளக்கம் கொடுத்தான்னா மனசுக்கு அது.